Travels and cabs and travels வச்சுருக்கிறாரு. இரவு பகல் இருபத்தி நாலு மணி சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் அவர். நம்ம மக்களை ஃபோன் பண்ணால் போதும், நைட்டு ஒரு மணி நேரம் போய் சர்வீஸ் பண்ணுவார். டைமெல்லாம் பார்க்கக்கூடாத ஒரு நல்லவர் அவர். அடுத்து தம்பி R D department, rural development department mister Devarajan அவங்க அவங்களும் அதே மாதிரி தான் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இருந்தாலும் tired, retired but not tired. ஆமாம், ரொம்ப அருமையான ஒரு இளைஞர் அவர். ஆமாம், அவர் தம்பி வணக்கம் சொல்லணும், தம்பி வணக்கம் சொல்லணும். மிஸ்டர் கொஞ்சம் கீழே இறக்கியங்க. மிஸ்டர் தாமோதரன், அவர் டிஎன்சிசி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். எந்த ஊருக்கு போனாலும் சரி, எடுத்துருங்க, கொஞ்சம் எடுத்துருங்க, எடுத்து எடுத்துருங்க. எந்த ஊருக்கு போனாலும் சரி, அந்த சென்டரு டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டருக்கு போனாலும் நம்ம ஆட்களாகவே பார்ப்பார். அவர்களுக்குன்னா ஒரு டாப் ப்ரையாரிட்டி கொடுப்பார். ஆமாம், டைமுக்கே ஹெல்ப் பண்ணுவார். எங்கள் தஞ்சை மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தாலுக்காவிலையும் வேலை பார்த்த ஒரு நண்பர். தம்பி வந்து மிஸ்டர் மகாராஜன், ஆசிரியர் அவர். ஆமாம், நம்ம பிள்ளைகள் என்ன ஸ்பெஷல் அட்டென்ஷன் தான். ஆமாம், அவர் திருநெல்வேலிக்காரரு. ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் வந்து எங்கள் ஊரில் பொண்ணை கட்டிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டார். ஆமாம், அடுத்தது மிஸ்டர் கோபு, வழக்கறிஞர் அவர். நீங்கள் அவர் அவருடைய நம்பரை தர சொல்கிறேன் நான். நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் எந்த வழக்கு மன்றத்தில் எந்த விதமான உதவிகள் வேணாலும் சரிதான், அவர் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நண்பர், நல்ல ஆக்டிவான ஒரு பர்சன். அடுத்தது வந்து சரவணன், அவர் எலக்ட்ரீஷியன், அவர் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் இபியில் வேலை பார்க்குறாரு அவர். ஆமாம், அவர் வந்து இபியில் வேலை பார்க்குறாரு இல்லையோ, மக்களுக்கான வேலை பார்ப்பார். தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு அடையாளம் தெரிஞ்சால் போதும், ஒரு பேச்சிலேயோ ஒரு வார்த்தையிலையோ தெரிஞ்சால் போதும், உடனே அவரே முன்னிருந்து சர்வீஸ் கொடுக்கறது, போகிற ப்ரையாரிட்டி, எந்த பைசா வாங்க மாட்டார், யார்ட்டையும் காசெல்லாம் வாங்க மாட்டார். ஒரு நேர்மையான ஒரு நண்பர் அவர். அவரை அறிமுகப்படுத்த பெருமை எடுக்கிறேன். மிஸ்டர் சுரேஷ்குமார் அவங்க, அவர் லேப் வச்சுருக்கிறார், ஒரு பெரிய கிளினிக்கு பாபநாசத்தில், டாக்டர் கருணாநிதின்னு அவருடைய கிளினிக்கு. நம்ம மக்களுக்கு லேபுக்கு எந்த பைசா வாங்க மாட்டார், எந்த பைசா வாங்க மாட்டார். நம்ம மக்கள்னு தெரிஞ்சாமல் பைசா வாங்க மாட்டார். இதெல்லாம் பெருமைக்குரிய ஒரு சர்வீஸ் வாலண்டியர்ஸு. தேவேந்திர குல வேளாளர் அறக்கட்டளை என்று ஒரு ஆரம்பிச்சிருக்கிறோம். லாஸ்ட்டாக சொல்ல விரும்புகிறேன், ஏன்னா நேரத்தை அருமை கருதி எல்லாரும் பேச விரும்பலை, எல்லாரும் என்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. என்னுடைய பேர் தங்க கண்ணதாசன். முப்பத்தி நாலு ஆண்டுகளாக ஒரு பெரிய அறக்கட்டளை வச்சுருக்கிறோம். ஒரு பதினைந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் சேவை அடைய ப பயனடைகிறாங்க. நம்முடைய மக்களை ஏழாயிரம் குடும்பங்கள் பயனடைகிறாங்க. ஏழாயிரம் குடும்பங்கள் பயனடைகிறாங்க. தஞ்சை மாவட்டத்தில் பாபநாசம் தாலுக்காவில் ஏழாயிரம் குடும்பங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமே பயனடைகிறாங்க. சரிங்களா? நம்முடைய மக்களுக்காக இரநூத்தி பதினாறு கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடுத்துருக்குறேன். ஆமாம், இரநூத்தி பதினாறு கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடுத்துருக்குறேன். நாணயமாக இருக்காங்க, அதான் முக்கியமான விஷயம்.
அதான் முக்கியமான விஷயம். நேர்மையாகவும் நாணயமாக இருக்காங்க. கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த பணியை செய்கிறோம். அதனால் வா நீங்கள் யாராவது அதுமாதிரி உதவி செஞ்சால் நம்ம மக்களுக்கு வாரி வழங்குங்க. அவங்க ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் கொடுங்க, வாங்குங்க, திருப்பி கொடுங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷம் பேசி கொடுங்க. கண்டிப்பாக அவர்கள் நாணயமாக இருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க தொழிலில் முன்னேறணும்னு யாழினி நண்பர் கூட சொன்னார். கண்டிப்பாக அதை அதை நோக்கி தான் நம்ம பயணம் செய்கிறோம். இந்த உங்களையெல்லாம் சந்தித்தது, பேசியது, பார்த்தது, உங்களை அறிமுகப்படுத்துவது பெருமை கொள்கிறோம். தஞ்சை சோழ மண்டலத்துக்கு நீங்கள் அடுத்த கூட்டத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். என்னுடைய நம்பர் எங்களுடைய number nine double four nine double four three seven double eight seven double six. Kannadasan nine double four three seven double eight seven double six. Sir வக்கீல் சார் பேசுங்க. நீங்கள் ஃபோன் நம்பர்.
வணக்கம். என் ஃபோன் நம்பர் வந்து double nine double four double seven eight seven double two. இந்த சமுதாயத்துக்காக பல கள போராளிகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். எனது கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயத்துக்காக நான் சப்போர்ட் பண்ணுவேங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடியே வந்து நான் உறுதியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பசுமையான மாவட்டத்திலிருந்து வந்து பசுமையான வார்த்தைகளை தெரிவித்து
Phone number double nine double four double seven eight seven double two. நன்றி.
பசுமை மாவட்டத்திலிருந்து பசுமையான வார்த்தைகளை தெரிவித்த தஞ்சை கவிதாசன் அண்ணா அவர்களுக்கும் அனைத்து தேவேந்திர குல உழவு உறவுகளுக்கும் மதுரை மாநகரின் உறவுகளாய் இணைந்திடுவோம் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது தற்பொழுது வெளிநாட்டு வாழ் தேவேந்திர குல வெளிநாட்டு வாழ் தேவேந்திர குல வேளாளர்களின் உறவு உலகளாவிய உதவிக்குழுவின் தலைமை பண்பாளரும் சிறந்த செயல்பாட்டாளருமான திரு அஜய் அண்ணா அவர்களும் மற்றும் நமது தேவேந்திரகுல சொந்தங்களும் தற்பொழுது ஆன்லைனில் இந்த உதவிக்குழுவினை பற்றி சிறிய கருத்துக்கள் பதிவிக்க இணைய உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆன்லைன் குழுவானது இந்த ஐடி டீமால தாங்கண்ணா உருவாச்சு. இந்த எல்இடி டீம் குழுவினருக்கும் இந்த நிகழ்வினை ஏற்படுத்தியதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாவட்டத்திலிருந்து உறவுகளாய் இணைந்திடுவோம் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த ஆண்டவர் தேவேந்திரன் அண்ணா அவர்களை உறவுகளாய் இணைந்திடுவோம் குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
தற்பொழுது ஆன்லைனில் அஜய் அண்ணா அவர்கள் இணைந்து கொண்டுள்ளார். அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து கூப்பிட்டுக்கலாங்கன்னா, அடுத்ததாக மூன்று மாவட்டங்கள் திருப்பூர், ஈரோடு, கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள்
ஆண்டவர் தேவேந்திரர் ஆகிய நான் திண்டுக்கல் மாவட்டம் சேடப்பட்டி கிராமம் டிஎன்எஸ்டிசி நடத்துனர், ரிட்டையர்மெண்ட் நடத்துனர். இன்னும் ஆயிரம் கூட்டம் போட்டாலும் சரி, நமக்கு தேவை பட்டியல் வெளியாடுங்க.
தற்பொழுது ஆன்லைனில் இணைந்துள்ளார்கள்.